நில அளவை தொடர்பான விவரங்களை இணையதளம் மற்றும் தமிழ் நிலம் செயலி மூலம் பார்வையிட்டு பயன்பெறலாம். மாவட்ட ஆட்சியர் தகவல். திண்டுக்கல் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தால் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி, தமிழ்நாடு நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை www.tnlandsurveyor.tngov.in என்ற இணையதளத்தை NIC மூலம் உருவாக்கியுள்ளது. அதில் பட்டா மாறுதல் தமிழ் நிலம் கைபேசி செயலி இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் பட்டா மாறுதல் கோரி விண்ணப்பிக்கும் இணைய வழி சேவை இணைக்கப்பட்டுள்ளது. உட்பிரிவு மற்றும் உட்பிரிவில்லாத பட்டா மாறுதல் கோரி வரும் விண்ணப்பங்களை உடனுக்குடன் செயல்படுத்த தமிழ் நிலம் ஊரகம் மற்றும் நகர் மென்பொருள் உருவாக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து புலப்படங்களிலும் அனைத்து உட்பிரிவு மாற்றங்கள் கொண்டு வர கிளப் பிளான்ட் மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்விணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. பட்டா சிட்டா பார்வையிட மற்றும் சரிபார்க்க ஆப்பதிவேடு, அரசு புறம்போக்கு நில விவரம், புலப்படம், நகர நில அளவை வரைபடங்கள் ஆகியவற்றை இலவசமாக பார்வையிட பதிவிறக்கம் மற்றும் பட்டா மாறுதல் விண்ணப்ப நில விவரங்களை அறிய எங்கிருந்து எந்த நேரத்திலும் இணையவழி சேவை www.esurveyor.tngov.in இவ்விணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஸ்கேன் செய்யப்பட்ட கிராம வரைபடங்களை விற்பனை தொடர்பு விளக்கப்பட்டியல்கள் போன்றவை பதிவிறக்கம் செய்து வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மாவட்டங்கள், வட்டாரங்கள், கிராமங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள் விவரங்கள், இத்துறையின் முக்கிய அரசாணைகள், சுற்றறிக்கைகள், பரப்பளவு மற்றும் அளவு மாற்றங்கள் போன்றவை அறியலாம். எனவே திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மேற்குறிப்பிட்டுள்ள இணையதளம் மற்றும் தமிழ் நில செயலி மூலம் நில அளவை தொடர்பான விவரங்களை பார்வையிட்டு பயன்பெறலாம் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.